திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சீத்தஞ்சேரியில் திமுக சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
வெயில் தாக்கம் அதிகளவு இருந்து வருவதால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது.
சீத்தஞ்சேரி பஜார் பகுதியில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் விதமாக தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு எம் பொன்னுசாமி என்கின்ற ஜான் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ அவர்கள், மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு அப்துல் மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், பானகம், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு கே வி லோகேஷ் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் டி சங்கர், சே யுவராஜ் மற்றும் பூண்டி வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் ராகவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் வேல்முருகன், குருமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதிகள் சீனிவாசலு, ரகு, நாகராஜ் மற்றும் அம்மம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சரசு பூபாலன் மற்றும் மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள், ஒன்றிய அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கிளை கழக நிர்வாகிகள், கழக முன்னோர்கள் என மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.